நாட்டின் ஆட்சி மாற்றத்திற்கு வித்திட்ட tamil மக்களுக்கு எள்ளளவும் பயனில்லை என பிரஜைகள் முன்னணியின் செயலாளர் நாயகமும் பாராளுமன்ற உறுப்பினருமான ஜே.ஶ்ரீரங்கா தெரிவித்துள்ளார். மேலும் வடக்கில் குற்றச்செயல்கள் அதிகரிப்பதற்கு போலீசாரின் செயற்திறனற்ற போக்கே காரணம் எனவும் பாராளுமன்றத்தில் இன்று உரையாற்றும் பொழுது அவர் கூறினார்.
அபிவிருத்தி என்றோ அல்லது உரிமைகள் என்றோ அல்லது அரசியல் அபிலாஷைகள் என்று பார்க்கின்ற பொழுது எந்தவித நடவடிக்கைகளும் இந்த 100 நாள் வேலை திட்டம் முடிந்து இன்னும் ஒரு 100 நாள் செல்லும் என்ற இந்த அரசாங்கம் இருக்க இருக்கிறது. tamil பேசும் மக்களை எடுத்துக்கொண்டோமாக இருந்தால் எங்களது பிரதேசங்களிலே எந்தவித அபிவிருத்தி வேலை திட்டங்களும் நடைபெற்றதாக இல்லை. அபிவிருத்தி திட்டங்கள் எல்லாம் முடக்கி விடப்பட்டிருக்கின்றன. ஆனால் இந்த வேலை திட்டங்கள் எதுவும் நடந்து வந்த வேலை திட்டங்கள் எதுவும் தற்போது நிறுத்தி வைக்கப்பட்டதனால் அந்தந்த பிரதேசங்களை, குறிப்பாக நுவரெலியா மாவட்டத்தை எடுத்துக்கொண்டோமாக இருந்தால் அங்கு இந்த 100 நாள் வேலை திட்டத்தில் அடிக்கற்களுக்கு மேல் அடிக்கற்கள் வைக்கப்பட்டு வருகின்றன. இந்த அடிக்கற்கள் ஊடாக விழாக்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன ஒழிய எந்தவித கட்டிடங்களும் வருவதாக எங்களுக்கு தெரியவில்லை. நுவரெலியா மாவட்டத்தில் எந்த விதமான ஒரு மாற்றத்தையும் எங்களால் காண முடியவில்லை. சம்பள பிரச்சனையில் உண்மையில் அந்த மக்களுக்கு உரிய சம்பளம் கிடைக்காவிட்டால் அரசாங்கம் மானியம் வழங்கி அந்த தோட்ட தொழிலாளர்களுக்கான மானியங்களை வழங்க வேண்டும். முன்மை வெள்ளைக்கார காலத்தில் கூட இலவசமாக மண்ணெண்ணெய், கோதுமமாய், அரிசி போன்றவையெல்லாம் வழங்கப்பட்டன. எனவே மீண்டும் மானிய முறை அறிமுகப்படுத்தப்பட்டு தோட்ட தொழிலாளர்களுக்கான மானியங்கள் வழங்கப்பட்டு அவர்கள் அரிசி, கோதுமை மா, மண்ணெண்ணெய் போன்ற இலவசமாக வழங்க வேண்டும் என்று கேட்டு இன்னொரு விடயத்தை நாங்கள் பார்த்தோம் என்றால் இன்று வடக்கிலே வித்யா அவர்களின் கொலையை பார்க்கின்ற பொழுது அங்கு ஒரு சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் டிஐஜி அவர்களின் அசம்பந்த போக்கினால் தான் இந்த விடயம் ஏற்பட்டது என்பது வெளிப்படையாக கூறப்படுகிறது. இரண்டு அரசியல்வாதிகளிடம் உண்மையில் இந்த குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது. ஆனால் வைக்கப்பட்ட பொழுதும் அங்கு அந்த மக்கள் கிளந்தெழுந்து மக்கள் வீதிக்கு இறங்கும் அளவுக்கு வித்யாவின் கொலை மாறி இருக்கிறது என்று சொல்லி சொன்னால் அதற்கு காரணம் போலீசார்களின் அசம்பந்த போக்கு. அந்த பெண்ணின் கண்ணாடி ஒரு வீட்டில் இருந்தது, அந்த வீடு தீக்கிரையாக்கப்பட்டிருக்கிறது. எனவே சாட்சி அளிக்கப்பட்டிருக்கிறது. இது திட்டமிட்டு இந்த சாட்சி அளிக்கப்பட்டதா அல்லது தெரியாமல் அளிக்கப்பட்டதா என்பது ஒரு கேள்விக்குறியா இருக்கிறது. இதைவிட துணைப்படைகள் நாளாந்தம் கிழக்கிலிருந்து வடக்கில் வரை துணைப்படைகளின் நாளாந்த கற்பழிப்புகளும் கப்பம் வாங்குவதும் தொடர்ந்த வண்ணம் இருக்கின்றன. ஆனால் இவர்களின் ஆயுதங்கள் கலைவு என்பது கேள்விக்குறியாக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் மக்கள் பெரும்பாலும் எதிர்பார்த்தது இந்த ஆட்சி மாற்றத்தின் பின்பு tamil மக்களின் அரசியல் உரிமைகள் பற்றி பேசப்பட்டன. ஆனால் எதுவித அரசியல் உரிமைகளும் உண்மையில் கிடைக்கவில்லை. இதில் குறிப்பாக 19வது திருத்தச் சட்டத்தை நாங்கள் எடுத்துக்கொண்டோமா இருந்தால் 100 நாள் வேலை திட்டத்தில் வந்த 19வது திருத்தச் சட்டத்திலே ஜனாதிபதியின் அதிகாரங்கள் குறைக்கப்பட்டன. ஆனால் ஜனாதிபதியின் அதிகாரங்கள் குறைக்கப்பட்ட பொழுது 13வது திருத்தச் சட்டத்திலே ஜனாதிபதிக்கு இருக்கின்ற அதிகாரங்கள் குறைக்கப்படவில்லை. எனவே 13வது திருத்தச் சட்டத்திலே ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற அதிகாரங்கள் குறைக்கப்பட்டிருந்தால் மாகாண சபைகள் ஒழுங்காக இயங்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கும். அரசியல் தீர்வுகள் சம்பந்தமாக முன்னே அரசாங்கத்தில் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதுவரை அதை பற்றி வாய் திறக்கப்படுவதும் இல்லை. அரசியல் தீர்வுகள் பற்றி பேசுவதற்கோ அல்லது அரசியல் தீர்வுகள் கதைப்பதற்கான ஆரம்ப நடவடிக்கை கூட இதுவரையும் நடைபெறவில்லை. ஆனால் அனைத்து tamil பேசும் கட்சிகளும் இன்று இந்த அரசாங்கங்களுக்கு ஆதரவளித்திருக்கின்ற பொழுதும் ஆனால் எந்தவித ஒரு நிரந்தர அரசியல் தீர்வுக்கான நடவடிக்கைகள் இதுவரை நடைபெறுவதாக எங்களால் காண முடியவில்லை. நாளாந்தம் இன்று காணி விடுதலை பற்றி பேசப்படுகிறது. சாம்பூரிலே இன்று இந்தியாவுக்கு சொந்தமான காணிகள் இன்று விடுவிக்கப்படவில்லை.